ஒரு பெரிய காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது ஒரு காலத்தில் ரொம்ப வலிமையான அரசன். ஆனால் வயது ஆக ஆக அதன் வலிமை குறைந்து விட்டது. இப்போது அதனால் வேட்டையாட இயலவில்லை. அதற்கு ஒரு நரி செயலாளராக இருந்தது. அந்த நரியின் வேலை ஒவ்வொரு நாளும் சிங்கத்துக்கு வேட்டையாடி உணவு கொண்டு வருவது. சிங்கம் முதலில் சாப்பிடும், பின்பு மீதியை நரி சாப்பிடும். அப்படித்தான் அவர்கள் நாள்தோறும் வாழ்ந்தனர். ஆனால் ஒரு நாள் சிங்கத்திற்கு பெரிய பசி. கோபத்தில் பயங்கரமாக கர்ஜித்தது. அது நரியை பார்த்து,
ஏய் நரி, தினமும் மெலிந்த விலங்குகளையே கொண்டு வருகிறாய். இன்று ஒரு நல்ல பெரிய விலங்காக கொண்டு வா. இல்லை என்றால் இன்று நீதான் எனக்கு உணவு. புரிகிறதா?
நரி பயந்து நடுங்கி
அரசே, சரி சரி, உங்களுக்கு இனிமே ரொம்ப சதை நிறைந்த உணவை கொண்டு வருகிறேன்
என்று கூறிவிட்டு நரி இரை தேட காட்டுக்கு சென்றது. ஆனால் எங்கு தேடியும் ஒரு விலங்கும் கிடைக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து நரி மிகவும் சோர்ந்து போனது.
ஐயையோ, சிங்கத்திடம் இன்று நன்றாக மாட்டிக்கொண்டேன். எங்கு தேடியும் ஒரு உணவும் கிடைக்கவில்லை. இன்று நிச்சயமா என் வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான்
என்று கூறிவிட்டு வரும்பொழுது திடீரென்று நதி அருகே ஒரு கழுதை தென்பட்டது. அது தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் நரியின் கண்கள் மின்மினித்து பளிச்சென பிரகாசித்தது.
இதோ சிக்கிட்டான்
என்று மகிழ்ச்சியாக சிரித்துக்கொண்டே அது கழுதையிடம் போனது.
வணக்கம் கழுதையாரே, உன்னைத்தான் தேடினேன்.
என்னையா? ஏன்?
நமது சிங்க மன்னன் இப்போது வயதாகிவிட்டார். அவருக்கு புதிய அரசர் தேவை அல்லவா? வலிமையான அழகான தைரியமான விலங்காக நீ இருக்கிறாய். அதற்காக தான் உன்னை தேடினேன்.
கழுதை ஆச்சரியமாக,
என்னடா இது, நானா அடுத்த மன்னன்?
ஆமாம் ஆமாம், ஆனால் விரைவாக வா, இல்லையென்றால் மன்னர் வேற ஒருவரை தேர்ந்தெடுத்து விடுவார்.
கழுதைக்கு மகிழ்ச்சியில் ஆகாயத்தில் பறந்தது போல இருந்தது. உடனே கழுதை,
ஆஹா, நானே ராஜா, உடனே வருகிறேன்
அப்படியே நரி கழுதையை அழைத்துக் கொண்டு சிங்கத்தின் குகைக்கு சென்றது. அங்கே சென்றதும் நரி நின்று கொண்டது. கழுதை நரியை பார்த்து,
ஏன் நரியாரே, நீ உள்ளே வரலையா?
அரசர் உன்னிடம் ரகசியமாக பேசுவார். நான் எதற்கு அங்கே? நான் அங்கே இருக்கக்கூடாது. நீ போ, உனக்காக மன்னர் காத்து கொண்டிருக்கிறார்.
முட்டாள் கழுதை மகிழ்ச்சியோடு உள்ளே சென்றது. அடுத்த நொடியே ரோர் என்று சிங்கம் பாய்ந்தது. கழுதை பயத்தில் வெளியே ஓடியது. ஆனால் சிங்கம் சீறியதில் அதன் காதுகள் கிழிந்து விட்டன. நரி கழுதையை பார்த்து,
அட முட்டாள், மன்னர் உனக்கு முடிசூட்டும் முன் ஓடி வந்து விட்டாயே.
கழுதை பயந்து,
அட போங்க நரி, சிங்கம் என்னை தின்ன வந்து விட்டது. நான் பயந்து ஓடி வந்து விட்டேன். என் காதுகளே போச்சு தெரியுமா?
அட கழுதையாரே, கிரீடம் வைப்பதற்கு உங்க நீண்ட காதுகள் இடம் கொடுக்காது. அதனால்தான் அரசர் அவற்றை எடுத்து விட்டார். சரி போங்கள், மீண்டும் உள்ளே போங்கள்.
கழுதை நரி சொன்னதை அப்படியே நம்பிவிட்டது.
சரி, நான் இப்ப போயிட்டு வரேன்.
என்று கழுதை கூறிவிட்டு மீண்டும் உள்ளே சென்றது. மீண்டும் சிங்கம் பாய்ந்தது. இம்முறையும் கழுதை தப்பித்தது. ஆனால் அதன் வால் கிழிந்தன. வெளியே ஓடி வந்து,
நரியாரே, சிங்கம் என்னை மீண்டும் தாக்கியது.
என்ன கழுதையாரே, சிறுபிள்ளை போல் இருக்கிறீர்கள். அரச ஆசனத்தில் அமரும்பொழுது வால் தொந்தரவு செய்யும். அதனால் தான் எடுத்து விட்டார். இப்போ எல்லாம் தயார், போங்கள்.
நரி கழுதையிடம் தந்திரமாக பேசி மூன்றாவது முறையும் பதவி ஆசையை காட்டி உள்ளே அனுப்பியது. இந்த முறை சிங்கம் ஒரே பாய்ச்சலே அதை கொன்றுவிட்டது. பின்னர் சிங்கம் சொன்னது,
நரியாரே, இதை சமைத்து தயார் செய். எனக்கு மிகவும் பசிக்கிறது.
நரி கழுதையை சுத்தம் செய்ய தொடங்கியது. ஆனால் ஒரே பசி. கழுதையின் மூளையை தானே சாப்பிட்டு விட்டது. பின்னர் மீதமுள்ளவையை எடுத்துக்கொண்டு சிங்கத்திடம் கொண்டு வந்தது. ஆனால் சிங்கம் சாப்பிடும்போது கவனித்து விட்டது. சிங்கம் சந்தேகமாக,
நரியாரே, கழுதையின் மூளை எங்கே?
என்று சிங்கம் கேட்டது. நரி சுதாரித்துக் கொண்டு,
ஐயா, அந்த முட்டாள் 3 முறை என் சொற்களை நம்பி உள்ளே போனவன். அவனுக்கு மூளை இருந்திருந்தால் இப்படி செய்திருப்பானா? அவனுக்கு மூளையே இல்லை ஐயா.
அதை கேட்டதும் சிங்கம் சிரித்துக் கொண்டது. நரி அமைதியாக புன்னகைத்தது. மீண்டும் தன் புத்தியால் உயிர் தப்பியது நரி. பாடம்: முட்டாள்தனம் உயிரை ஆபத்தில் தள்ளும். புத்திசாலித்தனம் எப்போதும் உயிரை காப்பாற்றும்.